எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து முதலமைச்சராக வந்துடுவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அவர் தான் அடுத்து முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பெல்லாம் இன்றைக்கி வந்து எடுத்து வந்து வெளியில் வெளியிடுறாங்க. அந்த கருத்து கணிப்புகள்லாம் பார்க்கையில நமக்கு சிரிப்பாக தான் வருது. எத்தனை பேர்கிட்டயா நீங்கள் கருத்து கணிப்பு எடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான். அது யார் நடத்துனா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஒரு கருத்து கணிப்பு நடத்துறீங்கன்னா அது எப்படி நடத்துறீங்க அப்படின்னு தெரியணும் இல்லையா? இன்றைய அரசியல் சூழல் என்ன, இது ஆளுங்கட்சி வந்து எப்படி வந்து அதிருப்தியில் வந்து மக்கள் வந்து இருக்கிறாங்க, இப்போ எதிர்கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, இப்போ களத்தில் வந்து புதுசு புதுசாக வந்து கட்சிகள்லாம் வந்து உருவாகிருக்கு, அந்த கட்சிகள் வந்து எப்படியெல்லாம் வந்து அவங்களுடைய செயல்பாடு இருக்குது, மக்கள் எதிர்பார்க்குறாங்க, அப்படியெல்லாம் வந்து மக்கள் மனசை வந்து எடை போட்டு ஆளுங்கட்சி இந்த மாதிரியான ஒரு விலைவாசி உயர்வுகளை கொண்டு வந்தது, சட்டம் ஒழுங்கு சீரழிவு, இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை எடுத்துன்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறவங்க மக்கள்கிட்ட வந்து கேட்டு அது மக்கள் என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ அது மாதிரி ஒரு கருத்து கணிப்பு நடத்துனாங்கன்னா பரவாயில்ல. இன்றைக்கி கருத்து கணிப்புகள்லாம் வந்து அப்படியா நடத்துகிறாங்க. அது வந்து எப்படின்னா அவங்களுக்கு ஆதரவாக யார் யார் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வச்சு ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. அதுலேயும் இன்றைக்கி ஒரு தினக்குரல்னு நினைக்கிறேன், அந்த பத்து பத்திரிகையில் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதியில் வந்து வெற்றி பெற்று, அதிமுக கூட்டணி நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதியில் வெற்றி பெற்று அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வருவார் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு போட்டிருக்கு. இந்த கருத்து கணிப்புலாம் எப்படி போடுறாங்க அப்படின்னா, ஒரு மேலோட்டமாக இந்த கருத்து கணிப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு இருபது சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறார். பிஜேபி வந்து பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருக்கு. அப்போ ரெண்டும் சேர்ந்து கூட்டினா முப்பத்தி எட்டு சதவீதம் வருது. இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சதுனால இது முப்பத்தெட்டு சதவீதம். திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் வருதுன்னு வச்சுங்களேன். அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு சதவீதம் ஆச்சு. அந்த நாற்பத்தெட்டு சதவீதம் வந்து இவங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லிவிட்டு மொட்டையாக ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்திடுறது. ஏன்னா பார்க்குறதுக்கு தெரியல, இருபது ப்ளஸ் பதினெட்டு ப்ளஸ் பத்து சீக்கிரம் முப்பது நாற்பத்தி எட்டு, அதனால் வந்து முதலமைச்சராக வந்துடுவார் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கருத்து கணிப்பு வந்து போட்டுடுறாங்க. இந்த கருத்து கணிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுக்குற பணத்தை பொறுத்து தான் இங்கெல்லாம் வந்து கருத்து கணிப்பில் வந்து நடக்குது. கூடுதலாக பணம் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கருத்து கணிப்பு, கொஞ்சம் குறைவாக கேட்டதை விட கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு தான் இங்கே நடக்குது. ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறீங்க. இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் களத்துக்கு வந்துருச்சு. அவங்க வந்து இப்போ வந்து தேர்தலை சந்திக்க தயாராகிட்டாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு நின்றாலுமே வந்து ஆட்களை போடுற அளவுக்கு அவங்களோட கட்டமைப்புகள் வந்து பலப்படுத்திட்டாங்க. எல்லா இடங்களையும் வந்து விஜய் வந்து சுற்றுப்பயணத்துக்கு போகிறதுக்கு வந்து தயாராகிட்டார். அவர் ஒரு பக்கம் வந்து கொள்கை ரீதியாக பிஜேபி வந்து எதிர்க்கிறாரு, அரசியல் ரீதியாக திமுக வந்து கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணுறாரு.
மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. விஜய் வந்து இப்போ அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு, புதுசாக வந்திருக்கிறாரு அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்புகள் எப்போதுமே இருக்கும், அது வந்து இருக்குது. அடுத்து நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து களத்தில் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க, மக்கள் பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க, போராட்டங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க. தொடர்ந்து தேர்தலை வந்து எந்த சமரசமும் இல்லாமல், கூட்டணி இல்லாமல் தனித்து வந்து தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா நூற்றி பதினேழு ஆண் நூற்றி பதினேழு பெண் அப்படின்னு சொல்லி தேர்தல் களத்தில் வேட்பாளர்களை நிப்பாட்டி பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கி ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியாக வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு கூட்டணி வந்து உருவாக்கி இருக்கிறாரு பிஜேபியோட. பிஜேபியோட எப்படி கூட்டணி உருவாக்குனார் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்ல. இந்த பிஜேபியோட கூட்டணி உருவாக்கின உடனே எடப்பாடி பழனிசாமி சொன்னது, இது வந்து வலிமையான கூட்டணி, இந்த கூட்டணி வந்து யாரும் உடைக்க முடியாது அப்படின்லாம் வந்து பேசினார். ஏற்கனவே உடைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி வெளியில் வந்தார், ஒன்றும் பலிக்கலை. இப்போ போய் கூட்டணியில் போய் சேர்ந்துக்கிட்டு இது வலுவான கூட்டணி, எங்கள் கூட்டணி யாரும் உடைக்க முடியாது, நாங்கள் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காரே தவிர இன்னும் ஒரு மெகா கூட்டணி கூட உருவாகலை. அதிமுகனால இன்றைக்கி வந்து ஒரு பாதி அதிமுக எடப்பாடி பழனிசாமி கிட்டே இருக்குது, அவ்வளவுதான். அந்த ஒரு கட்சி கொடி சின்ன எல்லாம் வந்து பயன்படுத்துறதுனால எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு கொஞ்சம் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் கொஞ்சம் தொண்டர்களும் வந்து அவரை வந்து ஒரு பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு ஆளுமை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கான்னா கிடையாது. திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அந்த ஆளுங்கட்சிக்கு மேலே வந்து மக்கள் வந்து அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பா பால் விலை உயர்வாக இருக்கட்டும், காய்கறி விலையாக இருக்கட்டும், மின் கட்டண உயர்வாக இருக்கட்டும், இந்த பஸ் கட்டணமாக இருக்கட்டும், முத்திரைத்தாள் இது இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ம மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான எல்லா பொருட்கள் மீதும் வரிகள் வந்து உயர்ந்துருச்சு. திமுக சொன்ன அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவாங்களான்னு சொல்லி இதுவரையிலும் எதிர்பார்த்தாங்க, அதுவும் நிறைவேற்றலை. ஆனால் ஆளுங்கட்சி மேலே வந்து மக்கள் வந்து ஒரு அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் வந்து அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, அடுத்து வந்து தமிழக வெற்றி கழகம், இங்கே நாம் தமிழர் கட்சி. இப்போ தமிழக அரசியலில் வந்து இந்த தேர்தல் களம் எப்படி அமையும் அப்படின்னா, ஒரு மாநில அந்தஸ்தில் இருக்கக்கூடிய சீமானை வந்து நம்ம விட்டு பேச முடியாது. ஒரு நான்கு முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம அரசியலை கொண்டு போகலாம். இப்போ அதிமுக வந்து பெரும்பான்மை இடத்தை பிடிச்சி வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வருவார் அப்படின்னு சொல்லி அந்த கருத்து கணிப்புகள்லாம் போடுறாங்க இல்லையா? எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா? எடப்பாடி பழனிசாமி திடீர்னு முதலமைச்சராக வந்துடுவாரா? மிஞ்சி போனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஐ தொழில்நுட்பம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் வேணால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகலாம். அதுதான் இனிமேல் நடக்கும். இப்போ அதிமுக பிளவுல இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பிளவை வந்து சரி செய்ய முடியாத அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு போயிட்டார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து சொல்கிறாங்க, இதை எப்படியாவது வந்து பிளவை வந்து சரி செஞ்சாதான் நம்ம வந்து அம்மாவினுடைய ஆட்சியை வந்து கொண்டு வர முடியும், அம்மா கண்ட கனவை வந்து நம்ம நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அப்படின்னு இந்த மூணு பேருமே வந்து உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்கிறாரு. ஏன் கொண்டு வரக்கூடாதுங்கிறதுல க நிலையாக இருக்கார் அப்படின்னா, தனக்கு போட்டியாக இனிமேல் யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி வந்து நினைக்கிறார். வந்துட்டால் வந்து நமக்கு வந்து ஒரு ஆபத்து வந்துடும் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா நம்ம நிலைமை வந்து படுமோசமாயிரும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து அவர் வந்து நினச்சிட்டு இருக்காரு. அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக எப்படி வருவார்? இங்கே தலைமை யாருங்கிறது முக்கியம் இல்லைங்க, அந்த தலைமையோட குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை எப்படியெல்லாம் வந்து சீரழித்து சின்ன பின்னமாக்குனாரு சொல்லிட்டு மக்களுக்கும் நல்லா தெரியும், தொண்டர்களுக்குமே நல்லா தெரியும். இப்போ அதிமுகவுடைய கட்சி விதிகளாக இருக்கட்டும், தொண்டர்களுடைய உரிமையாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி என்னென்ன ஜிக்ஜாக் வேலையெல்லாம் மாற்றி தன்னை பொதுச் செயலாளர் வருவதற்கு அந்த விதிகளை எப்படியெல்லாம் மாற்றி உருவாக்குனார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். காசு பணம் நிறையா இருக்கிறதுனால நம்ம எதையெல்லாம் வந்து செய்ய முடியுமோ அதையெல்லாம் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இப்போ அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தானே ஓட்டு போடணும், மக்கள் தான் எஜமானர்கள். மக்கள் ஓட்டு போட்டால் தான் ஒருத்தர் வந்து முதலமைச்சராக வர முடியும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போய் எடப்பாடி பழனிசாமி நான் தான் கிங்கு, என்னை விட யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தார். மக்கள் வந்து நிராகரிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அங்கீகரிக்கலை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையுமே அதிமுக வந்து போட்டியிட்டது, அதுலேயுமே வந்து படு தோல்வியை வந்து சந்திச்சது. இப்போ தொடர்ந்து நிற மக்களால் நிராகரிக்கப்பட்ட தலைமை தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ இந்த இரட்டை இலை சின்னமும் அவருக்கு வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வந்து இருக்குது. ஏன்னா இரட்டை இலை சின்னம் வந்து தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஒரு வழக்கு வேற இருக்குது. நாளைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எனக்கு இரட்டை இலை சின்னம் வேணும் அப்படின்னாலுமே அது வந்து எடப்பாடி பழனிசாமி கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு சுயநல அரசியலை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால அதிமுக எவ்வளவு பலவீனம் அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறதும் நமக்கு நல்லா புரியுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி போய் மக்களை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சுற்றுப்பயணம் போகிறார் இல்லையா, அந்த சுற்றுப்பயணத்தில் மக்களை போய் சந்திக்கிறாங்க. மக்கள் ஆதரவுமே வந்து கிடையாது. ஒருங்கிணைந்த அதிமுக நீங்கள் வந்து உருவாக்கி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம், ஓபிஎஸ் அதிமுகக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஓட்டு போட முடியாதுங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையில மக்கள் வந்துட்டாங்க. தொண்டர்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை வந்து ஏற்றுக்கிறல. இருக்கிற தொண்டர்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் இருக்கிறாங்க. அதிமுகவுக்கு ஓட்டு வேணும் அப்படின்னா ஒரு ஓபிஎஸ் அதிமுகவுக்கு உள்ளே போனாலே போதும், அதிமுகவுடைய மொத்த ஓட்டுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி தான் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வருவார் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தினக்குரல் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஆளுங்கட்சியினுடைய செயல்பாடுகளையும் அவங்க வந்து நல்லதையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் நல்லதையும் சொல்லணும், கெட்டதையும் சொல்லணும். புதுசாக ஒரு கட்சி வந்து உதயமாகி இருக்குது தமிழக வெற்றி கழகம், அதை பற்றியும் நம்ம கேட்கணும். நாம் தமிழர் கட்சி வந்து மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியாக வந்து இருக்குது, அவங்களே வந்து கருத்து கேட்கணும். இப்படி நாலு கட்சிகளினுடைய செயல்பாடுகளை வச்சு நீங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்புகள் வந்து நடத்துகிறீங்க. இந்த கட்சி வந்து மாநில சுயாட்சியை பற்றி பேசுது, இந்த கட்சி கூட்டணி ஆட்சியை பற்றி பேசுது, இந்த கட்சி வந்து மக்கள் விரோதமாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த அரசியல் கட்சியினுடைய செயல்பாடுகள் குறித்து நீங்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்துனீங்க அப்படின்னா அந்த கருத்து கணிப்பு ஓகே, மக்கள் என்ன சொல்கிறாங்க படிக்கலாம். ஆனால் இந்த தினக்குரல்ங்கிற பத்திரிக்கை ஒரு கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. அதுவும் எப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வந்து நடத்தியிருக்காங்க. பாரபட்சம் இல்லாமல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வந்து நடத்தியிருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. ஆனால் ஒரு தொகுதிக்கு பத்து பேர்கிட்ட கருத்து கேட்பாங்க கேட்டாங்க பார்த்தீங்களா, அதில் தான் நமக்கு வந்து ரொம்ப சந்தேகம் இருக்குது. ஒரு தொகுதியில் பத்து பேரை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? ஒரு கருத்து கணிப்புங்கிறது ஒரு இடத்துல திமுக காரங்களை உட்கார வச்சுக்கிட்டு இந்த வட்டம் யார் வருவா அப்படின்னு கேட்டால் திமுக தான் வரும்னு சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல போய் அதிமுக அதிகமாக இருக்கிற இடங்களில் போய் நீங்கள் இப்போ மைக்கை நீட்டிக்கிட்டு நீங்கள் யார் வந்து முதலமைச்சராக வருவா அப்படின்னா எடப்பாடி தான் வருவான்னு சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல விஜய் ரசிகர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல யார் முதலமைச்சராக வருவான்னா விஜய் வருவான்னு சொல்லுவாங்க. நாம் தமிழர் கட்சி அதிகமாக இருக்கிற இடத்துல போய் எடுத்திங்கன்னா சீமான் தான் வருவான்னு சொல்லுவாங்க. கருத்து கணிப்புங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒரு பேர்கிட்ட வந்து கருத்து கணிப்பு வந்து நடத்தியிருக்காங்க. அப்போ ஒரு தொகுதிக்கு பத்து பேர்கிட்ட வந்து கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. இந்த பத்து பேர்கிட்ட நடத்தின கருத்து கணிப்பில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்துருவார், அதிமுக கூட்டணி நூற்றி ஐம்பத்தி மூணு இடங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. திமுக அறுபத்தி ஆறு இடங்களை பிடிக்கும்னு சொல்லி போடுறாங்க. இங்கே ம பிற அப்படின்னு சொல்லி போட்டு பதினஞ்சு வந்து போடுறாங்க. அந்த பிற அப்படிங்கிறத எப்படி, பிற கட்சிகள்ங்கிறத எப்படி வந்து கணிக்கிறாங்க? குறைஞ்சது ஒரு தொகுதிக்கு ஒரு ஆயிரம் பேர்கிட்டையாவது நீங்கள் கருத்து கணிப்பு நடத்தணும். அப்போ தான் நிலவரம் தெரியும். ஒரு பத்து ஊர் இருக்குது, பத்து ஊர்லேயும் போய் நீங்கள் வந்து ஒரு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் நீங்கள் கருத்து கணிப்பு நடத்துனீங்கன்னா அந்த கருத்து கணிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ காசு நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் கருத்து கணிப்பு நடத்துவோம். காசு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி, கொஞ்சம் கூடுதல்னா அதுக்கு தகுந்த மாதிரி, அது கூடுதல்னா அதுக்கு தகுந்த மாதிரி, இப்படியான ஒரு கருத்து கணிப்புகளை வந்து நடத்தி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்துவாருன்னு சொல்லிவிட்டு மக்களை ஏமாத்துற மாதிரி தானே இது இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து கருத்து கணிப்பாக நீங்கள் நடத்தி பார்த்தீங்கன்னா ஒரு தொண்டன் கூட எடப்பாடி பழனிசாமி என்னுடைய பொதுச் செயலாளர்னு சொல்லி ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க.
அப்போ இந்த கருத்து கணிப்புகள்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமியை ஒரு முதலமைச்சர் ரேஞ்சுக்கு கொண்டு வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணால் மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கருத்து கணிப்பு வந்து நடத்துகிறாங்க. அதுவல்ல கருத்து கணிப்பு. கருத்து கணிப்புங்கிறது மக்கள்கிட்ட போய் நேரடியாக கேட்கணும். தெரிஞ்சவங்கள்ட்ட கட்சிக்காரன்னு சொல்லிட்டு போய் கேட்கணுங்கள்ட்ட கேட்கறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு தொகுதிக்கு பத்து பேர்கிட்ட நீங்கள் கருத்து கணிப்பு நடத்திங்கன்னா அந்த மொத்த தொகுதியும் சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒரு பேர்கிட்ட வந்து கருத்து கணிப்பு நடத்தியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி நூற்றி ஐம்பத்தி மூணு இடமா, திமுக வந்து அறுபத்தி ஆறு இடமா, பிற கட்சிகளுக்கு வந்து பதினஞ்சு ப பதினஞ்சு இடமா, மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நடத்தி கருத்து கணிப்பு நடத்தி முடிச்சிட்டாங்க. ஒரு மேலோட்டமாக நடத்தி முடிச்சிட்டாங்க. இவர் தான் இப்போ முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் யாரும் நம்புவாங்கிறீங்களா? சிரிப்பு தாங்க வருது. கருத்து கணிப்புங்கிறது ஒரு தொகுதிக்கு ஒரு ஆயிரம் பேர்கிட்டே எடுக்கணும், இல்லை ஒரு ஐநூறு பேர்ட்டையாவது எடுக்கலாம். தொகுதிக்கு பத்து பேர்கிட்டே எடுத்துகிட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அப்படின்னா தென் மாவட்டங்கள்னு சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டெல்டா மட்டும் தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதி இருக்குது. நூறு பேர்கிட்ட நீங்கள் கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? நூறு பேர்ட்டையும் கருத்து கணிப்பு எடுத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரே இல்லை, அவர் அவர் முதலமைச்சர் பதவிக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ நூற்றி முப்பத்தி நாலு தொகுதியும் ஒவ்வொரு திட்டம் எடுத்தீங்கன்னா இது வந்து கருத்து கணிப்பாக இல்லை, இது ஒரு கருத்து திணிப்பாக தான் நம்ம பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.